ஒரு திருமணத்தின் போது ஒரு தந்தை வந்து தன்னுடைய பெண் குழந்தைக்கு ஒரு சொத்து கொடுக்குறாரு வச்சு. அந்த சொத்தை வந்து அந்த பெண்ணுடைய கணவர் வந்து ஒரு இஎம்ஐ போட்டு அதில் ஒரு வீடு கட்டிடுறாரு. வீடு கட்டின பிறகு அந்த சொத்து யாருக்கு சொந்தமானதாக இருக்கும்?
சொத்து வந்து மகளுக்கு தான். அந்த அடிமனை நிலம் வந்து மகளது தான், பட்டா மகளுக்கு தான், பத்திரம் மகளது தான், டைட்டில் மகளது தான். ஏன்னா அதில் இருந்தது. கணவர் இப்போ வந்து என்ன செய்கிறாரு? கணவர் வந்து வீடு ஏன் போட்டால் அவர் பேரில் கட்டுவாரா? அவர் பேரில் கட்டவே முடியாது. மனைவி பேரில் தான் கட்ட முடியும். இவர் வந்து கோபாலவராக கூட இருக்கலாம் தவிர, ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இருக்குன்னு தவிர, லோனில் மட்டும்தான் அவர் கடன் போன தொகையில் மட்டும்தான் அவர் பங்கு உரிமையே தவிர, அந்த வீடு கட்டியதுக்கு பிறகு அந்த கட்டிடம் பூமியோடு பசஞ்சிச்சுன்னா அதில் இருக்கிற ஈபியாக இருக்கட்டும், வரியாக இருக்கட்டும், ரசீதாக இருக்கட்டும், அனைத்துமே யாருக்கு போய் சேரும்னா இந்த அம்மாவுக்கு தான் போய் சேரும்.
ஒருவேளை வந்து விவாகரத்து வந்துருச்சு, ரெண்டு பேத்துக்குள்ளேயும் கருத்து வேறுபாடு, டிவோர்ஸ் ஆயிடுச்சுன்னு வச்சுப்போமே, அந்த இடத்துல வந்து என்ன?
நிறைய சோக கதை இப்போலாம் வந்து நிறைய சோக கதை இருக்குது. சொத்தை அவராக இருந்தது, அது அப்பா வாங்கி கொடுத்தாரு அடிமனை. அது அப்படி இல்லை. கணவர் வெளிநாட்டில் வேலை செஞ்சு சம்பாதிச்சு அங்கேருந்து பொண்டாட்டி பேரில் காஞ்சிபுரம் பக்கம் இடம் வாங்கி கொடுத்தது. அந்த அம்மா ஏன்னா புருஷன் பணம் போட்டு வாங்கினது, புருஷன் தான் பணம் அனுப்புனது, வீடெல்லாம் கட்டியாச்சு. அங்கே அதுக்கப்புறம் அவர் மிகப்பெரிய அளவில் மார்பு தொற்று நோய் வந்து அவரால் லங் கேன்சர்லாம் வந்து அவர் வந்து வீட்டுக்கு வந்தால் வீட்டுக்குள்ளே சேர்க்கலை. ரைட்டுங்களா? டைவர்ஸ் ஆகி போச்சு. ஆக அவரால் மீட்க முடியல. பிரச்சனை என்னென்னா அவங்க பேரில் தான் முழுமையாக இருக்குது டைட்டிலு, ஆவணம், பத்திரமெல்லாம். இவர் என்ன சொல்றார், நான் என்னோட பங்கில் நான் போட்டேன் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் அணுகி நீதிமன்றத்தில் வந்து இது என் சொத்துன்னு அறிவிங்க அப்படின்னு டிக்ளரேஷன் போடலாம். இதுக்கான பணமெல்லாம் இந்தந்த பீரியடில் நான் தான் கொடுத்தேன், அடிமனை இது போல் இது என் சொத்து தான் அப்படின்னு சொல்லணும். அவர் அப்போ வழக்கு எழுதும் பொழுது அவங்க அப்பா வாங்கி கொடுத்தாருன்னு சொல்லக்கூடாது. அதுக்கும் பண்டு நாங்கள் தான் முன்னாடியே பண்ணோம் அப்படின்னு சொன்னால் தான் வழக்கு ஆகும், நம்பர் ஆகும். டிஸ்பியூட்டில் அதுக்கப்புறம் பேச்சுவார்த்தையில் தான் அது முடியும். பெரும்பாலும் இது போன்றது வந்து சட்டத்தில் இல்லைங்க, இது முழுக்க முழுக்க ஆளுமை தான். இது போல் யாராவது வாங்கிட்டு நான் தரமாட்டேன், பணம் கட்டிட்டு நான் தரமாட்டேன் அப்படின்னானா அவங்களாம் இந்த பைப்போலார் டிசார்டரு, இந்த மனநிலை பாதிக்கப்பட்டவங்க தான் இருப்பாங்க பெரும்பாலும் சைக்காலஜியாக. அதனால் வந்து இது சட்டத்தில் என்ன தீர்வுனா, நீதிமன்றம் நான் பரிகாரம் கேட்டு நீதிமன்றத்தில் நியாயத்தை சொல்லி இதுதான் நடந்ததுன்னு சொல்லி நீதிமன்றத்தில் நிரூபிக்கும் பட்சத்தில் டிக்ளேர் கொடுக்கலாம் இவருக்குன்னு சொல்லி.
இப்போ கணவர் வந்து சொத்து வேணா உங்கள்தான் இருக்கலாம், ஆனால் வந்து நான் வந்து ஒரு 60 லட்சம் ரூபா போட்டு ஒரு வீடு கட்டியிருக்கேன், அதுக்கு வந்து இஎம்ஐ கட்டியிருக்கேன். அப்போ எப்படி வந்து லீகலாக வந்து உங்களுக்கு சொத்து போய் சேரும், எனக்கு அதில் பங்குண்டு அப்படின்னு கேட்கறதுக்கு இல்லை கிளைம் பண்ணுறதுக்கு அதிகாரம் இருக்குது தானே?
இல்லை, அது ஏதாவது லீகலாக அவங்க அக்ரிமெண்ட் போட்டு ஏதாவது முறையாக பண்ணியிருக்கணும். மனைவியோட சொத்தில் லோன் கொடுக்குறவங்க மனைவிக்கு தான் லோன் கொடுப்பான்.
இவர் கோபாரோராவோ ஜாமீனாவோ போட்டிருப்பாங்களே தவிர, மனைவிக்கு தான் லோன் கொடுப்பாங்க. டாக்குமெண்ட் அப்படி தான் உங்களுக்கு லீகலாக வரும்ன்றேன். இது முழுக்க முழுக்க நாங்கள் என்ன சொல்லுவோம்னா, கருதப்படும் உரிமை. என்னது?
கருதப்படும் உரிமையா?
இது நாம் என்ன நினைக்கிறோம்னா சார், நம்ம எங்கள் லாங்குவேஜ் அதை வந்து அக்கு பாத்தியதைன்னு நாங்கள் சொல்லுவோம்.
அஸ்யூம்டு ரைட்ஸ்.
அக்கு பாத்தியதைனா என்னென்னா, சட்டப்படி பேப்பர் படி வராது, எமோஷ்னலாக டிரைவ் வந்துக்கிட்டே வரும். அண்ணன் தம்பி 2 பேரும் ஒரு கடையில் ரொம்ப வருஷமாக இருப்பாங்க. கடை அண்ணன் பேர்லேயே இருக்கும், இடம் அண்ணன் பேர்லேயே இருக்கும். ஆனால் உழைப்பு 2 பேர் பேர்லேயும் இருக்கும். நாளைக்கு திடீர்னு ஒரு சண்டை வந்துடும். அப்போ திடீர்னு போனால் இதே கேட்பான், நான் கட்டினேனே, நான் உழைச்சனே, போனேனே. இதுக்கு பேர் ஹக்கு, சமஸ்கிருத வார்த்தை ஹக்கு பாத்தியதை அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நீங்கள் அதை தான் நம்ம சொல்லிட்டு இருக்கீங்க. இது ஹக்கு பாத்தியதையை சரியாக நிரூபிக்க பட்சத்தில் கோர்ட்டு அவங்களுக்கான பகுதி உரிமையை கொடுக்கும்.
லீகலா வந்து நம்ம வந்து கிளைம் பண்ணிட முடியாது.
அந்த கருதப்படும் உரிமையை கோர்ட்டில் டிக்ளேர் கேட்கலான்ற, கோர்ட்டில் தான் அது முடிவு. இப்போ ஒரு உரிமை உனக்கு இருக்குது இல்லைன்னு சொல்கிற சட்ட அதிகாரம் நீதிமன்றம் தான். நீதிமன்றத்தில் உங்களுடைய ஹக்கு பாத்தியதை நீங்கள் நிறுவும் பட்சத்தில் உங்களுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் கொடுப்பாரு. டைட்டில் அவங்கக்கிட்ட இருக்கும், இவங்களுக்கும் அதில் பாத்தியதை இருக்குது அப்படின்னு அவர் டிக்ளேர் பண்ணுவார்.
இப்போ ஓனர்ஷிப்பை ப்ரூவ் பண்ணுறதுக்கு லீகலாக என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் நம்மள்ட்ட இருக்கணும்?
ஒரு ஓனர்ஷிப்பை ப்ரூவ் பண்ணுறதுக்கு முதல்ல முதல் உரிமை சரியாக இறங்கியிருக்கணும், மூல உரிமை சரியாக இறங்கியிருக்கணும். இந்த மூல உரிமையை ஆங்கிலத்தில் நம்ம டைட்டில்னு சொல்கிறோம். இந்த எந்த சொத்துக்களாக இருக்கட்டும், அது மொத மொத அரசுக்கிட்ட இருந்து தான் ஒருத்தருக்கு இறங்கியிருக்கும். அரசு தான் மொத மொத ஒரு நபருக்கு கொடுத்துருக்கோம் இடத்த. அப்புறம் அவர் தான் அடுத்தடுத்து கொடுப்பார். இந்த மொத மொத ஒருத்தருக்கு இறங்குச்சு இல்லையா, அதுதான் வந்து டைட்டில். அந்த டைட்டில் ஆவணம் என்பது மிக சரியாக இருக்கணும். அதுக்கப்புறம் அவர் ராஜாவுக்கு சொத்து இறங்குச்சு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு. ராமுக்கு எழுதி கொடுக்குறாரு, ராமு ரவிக்கு எழுதி கொடுக்குறாரு. அடுத்தடுத்து எழுதி கொடுக்குற அந்த தொடர் பத்திரங்கள் லிங்க்கு எந்தவித சட்ட தடையும் இல்லாமல் இருக்கணும். அதாவது இந்த பத்திரங்களுக்கு பேர் கருவின்னு பேர், சட்டத்தில் இன்ஸ்ட்ருமெண்ட் அப்படின்னு பேர். இப்போ நாம் வந்து இந்த டைமில் உயிரோடு இருக்கிற நபர் உயிரோடு இருக்கிற இன்னொரு நபருக்கு பிரதி பிரயோஜனம் பெற்றுக்கொண்டு ஒரு சொத்தினை எழுதி கொடுக்கும் பொழுது அது அந்தந்த கால சட்டத்திற்கு உட்பட்டு இருக்க வேண்டும். இதுதான் ப்ராப்பர்ட்டி டிரான்ஸ்ஃபர் ஆக்டில் சொல்லுது. இங்கேருந்து ரவி கிட்டேருந்து ராமு கிட்டேருந்து ரவிக்கு போகுதுன்னா அந்த டைமில் அந்த டிரான்சாக்ஷனு எல்லா சட்டங்களுக்கும் உட்பட்டதாக இருக்கணும். இப்போது ரவியோட சொத்து எழுதி கொடுக்கும்போது ரவி ஆள் மாறாட்டம் பண்ணி வந்து எழுதி கொடுத்தார் அப்படின்னா, ரவி வரல அப்படின்னா அந்த டிரான்சாக்ஷன் டைமில் இது வந்து ஐபிசி சட்டம் அல்லது இப்போ இருக்கிற சட்டம் பிஎன்எஸ் சட்டப்படி அந்த பத்திரம் செல்லாது. ஏன்னா ஆள் மாறாட்டம். கோயில் சொத்தை ஒருத்தர் டைட்டில் கோயிலுக்கு இருக்குது, இவர் எழுதி கொடுத்துட்டாரும் போது ஹெச்ஆர்என்சி ஆக்ட் படி அது செல்லாது. வெறும் பத்திரம் பதிகிறது பதிவு சட்டம் மற்றும் ப்ராப்பர்ட்டி டிரான்ஸ்ஃபர் சட்டப்படி பத்திரம் பார்க்குறோம். ஆனால் சூட்சுமமாக கண்ணுக்கு தெரியாமல் 4000த்துக்கு அதிகமான சட்டங்கள் இருக்குது. அந்த சட்டத்தில் இது டிஃபெக்ட் ஆகக்கூடாது. இப்போ பத்திரம் என்பது என்னவா நீங்கள் பார்க்கணுன்னா, அது ஒரு கருவியாக பார்க்கணும். பத்திரம் என்பது என்ன பார்க்கணும்? ஒரு கருவியாக பார்க்கணும், இன்ஸ்ட்ருமெண்ட்டு. இப்போது நான் உங்ககிட்ட ஒரு வாட்டர் பாட்டில் கொடுக்குறேன். தண்ணி இருந்தாலும் அதுக்கு நீங்கள் வாட்டர் பாட்டில்னு தான் சொல்கிறீங்க, தண்ணி இல்லைனாலும் அதுக்கு வாட்டர் பாட்டில் தான் சொல்கிறோம்.
சொத்து இருந்தாலும் இதுக்கு பத்திரம் தான். சொத்து இல்லைனாலும் நம்மளோட சம்சாரி லாங்குவேஜில் இது பத்திரம் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஆனால் சொத்து இல்லாத நிறைய பத்திரங்கள் இருக்குது. ஏன்னா உரிமை எழுதி இல்லாதவர் எழுதி கொடுக்குறார். உரிமை இல்லாதவர் எழுதி கொடுத்தா அது வெறும் அந்த கூடு மட்டும் தான் ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது. அந்த அந்த காலி பாட்டில் தான் ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது. உள்ள தண்ணி கிடையாது. அதுபோல் வந்து அந்த லிங்கை கரெக்டாக பார்ப்பார். யாருன்னா மூல உரிமையை பார்ப்பார். தொடர் பத்திரங்களில் வெறும் கூடு மட்டும்தான் இறங்கியிருக்கா, முழு உரிமையும் கரெக்டாக இறங்கியிருக்கா, இல்லை சிலதெல்லாம் அறகுறை உரிமை தான் இறங்கும், எல்லாமே சரியாக இறங்கியிருக்கான்னு பார்க்கறது பேர் தான் முழுமையாக நம்ம டைட்டில் பார்க்கறது அப்படின்னு வழக்கறிஞர் சொல்கிறது. அப்போது மூல உரிமையும் இப்போ வச்சிருக்கிற ஒரு ஆளோட முழு ஆவணங்களை பார்க்கணும். அடுத்து இதுக்கு பேரலாக ரெவன்யூவில் இருக்கிற லிங்கை பார்க்கணும். அந்தந்த காலகட்டங்களில் இந்த 50 வருஷம், நான் 50 வருஷத்தில் அந்த கிராமத்தில் என்னென்ன சர்வே நடந்தது, அந்தந்த சர்வேல என்னென்ன ரெக்கார்டு அதில் இருக்குதுன்னு பார்க்கணும். அப்போது இந்த ரெவன்யூ சைடு லிங்க்கு, இந்த பத்திர சைடு லிங்க்கு, அடுத்து இந்த பத்திரங்களை எல்லாத்தையும் கம்பேர் பண்ணுறதுக்கு ஒழுங்காக வில்லங்க சான்றிதழ் எடுக்கணும். இந்த வில்லங்க சான்றிதழ் எடுத்து இதில் வர என்ட்ரி இதில் இருக்கணும், இதில் இருக்கிற இந்த பத்திரம் அதில் இருக்கணும். இதெல்லாம் இந்த 3 லைனும் ஒரே லைனில் வந்து ஓகே ஆனாதான் 70% சரி. இதற்கு அப்புறம் நாம் கண்ணுக்கு தெரியாமல் அவன் 2 பொண்டாட்டி வச்சுருப்பான், வாரிசு வச்சுருப்பான், சட்டவிரோதமாக ஒரு வாரிசு பிறந்திருக்கும், அது கையெழுத்து வாங்காமல் இருக்கும், ஊர்பட்டது இருக்கும். அதெல்லாம் கள விசாரணையின் மூலமாக விசாரித்து எடுக்கணும். இது இல்லாமல் எதிர்காலத்தில் இங்கே லேண்ட் அக்விசேஷன் ஆகுது, சீலிங் ஆக போகுது, இங்கே ஏற்கனவே அர்பன் லேண்ட் சீலிங் இருக்குது, இது ஏற்கனவே கோயிலுக்கு பாத்தியப்பட்டதாக சொல்கிறாங்க, மசூதிக்கு பாத்தியப்பட்டதாக சொல்கிறாங்க, இது போன்ற விவரங்களை எல்லாம் சுற்றி நம்ம எடுக்கணும். அப்படி எடுத்தால் மட்டும்தான் ஒரு சொத்தை வாங்கிறதுக்கு முழுமையாக நம்மளால் ஒரு இது வந்து எக்ஸ்பர்ட் ஒப்பீனியன் கொடுக்க முடியும்.
இப்ப இன்னைக்கு வந்து திருமணங்கள் எல்லாமே ரொம்ப கிராண்டா நடக்குது. திருமணங்களின் போதே வந்து பெண் குழந்தைகளுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக பெரிய அளவுல வரதட்சணை குடுத்து அனுப்புறாங்க. வரதட்சணையுடைய ஒரு பகுதியா வந்து இடமோ, நிலமோ குடுக்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஒரு அபார்ட்மெண்ட் வாங்கி குடுக்குறாங்க, இல்ல ஒரு காலி இடத்த குடுக்குறாங்க. இந்த மாரி பார்க்க முடியுது. இப்ப இந்த மாதிரி வந்து பெற்றோர்கள் பெண் பிள்ளைகளுக்காக ஏதாவது செய்யணும்னு நினைச்சு குடுக்கும்போது, எப்படியெல்லாம் நம்ம வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா அத குடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா சைவ வேளாளர்கள் இதை மிக சிறப்பாக செய்கிறாங்க. தமிழகம் முழுக்க தன்னுடைய கண்டிஷனாக நிலம் கொடுக்குறாங்க, மனை கொடுக்க, கல்யாணத்தன்னப்போ மனை கொடுக்குறவங்க கொடுக்குறாங்க. இப்போ நான் சொன்ன எல்லா நாம்ஸும் நான் இப்போ என்னெல்லாம் சொல்லணும் எல்லாத்தையும் அவங்க பார்க்கணும். இப்போ அவங்க வந்து விவசாய நிலமாக கொடுக்குறாங்களா, வீட்டு மனையாக கொடுக்குறாங்களா? இப்போ வீட்டு மனையாக கொடுத்தாங்கன்னா முறையான அங்கீகாரம் பெற்ற ரெரா அனுமதி, டிடிசிபிஎம்சி பார்த்தாலே அதில் ஃபில்டர் ஆகி வந்துடும். விவசாய நிலங்களாக பார்த்தீங்கன்னா நான் முழுமையான டைட்டில் பார்த்து நல்ல தேர்ந்த வழக்கறிஞர் வச்சு எல்லா ப்ராப்பர்ட்டி ஒழுங்காக இருக்கிறதா பார்த்து எக்ஸ்பர்ட் ஒப்பீனியன் பார்த்து நீங்கள் பண்ணால் தான் அது சரியாக இருக்கும்.
இப்ப ஒரு லேண்ட் குடுத்துடுறாங்க. அந்த லேண்ட்ல வந்து ஒருத்தர் கன்ஸ்ட்ரக்ஷனும் கட்டிட்டாரு. அதாவது கணவர் கட்டிட்டாரு. இப்ப லீகலா அந்த டிஸ்பியூட் வந்துருச்சு. இப்ப அவங்க 2 பேரும் டிவோர்ஸும் ஆயிட்டாங்க.
இப்போ வந்து நான் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கேனே, நான் தானே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கேன். எனக்கு அதுக்கான வந்து பணத்த குடுத்துட்டு, நீங்க இந்த இடத்த வச்சுக்கங்க அப்படின்னு சொல்றதுக்கு அந்த கணவருக்கு ரைட்.
ரைட்ஸ் இருக்குது. ஆர்பிட்ரேஷன் பண்ணணும். சமரசம் தீர்வு மையம் ஆர்பிட்ரேஷன் போட்டு இந்த மாதிரி அவரோட நியாயத்தை அவர் சொல்லும் பொழுது, அங்கே உட்காந்த நீதிமன்றத்தில் ஆர்பிட்ரேஷனில் இருக்கிற ரிட்டையர்டு ஜட்ஜி அல்ல ஓய்வு பெற்ற சீனியர் வழக்கறிஞர்கள் உட்காந்து பேசி புரிய வச்சு அதை சரி பண்ணி அதை பண்ணுவாங்க. முழுக்க முழுக்க அது புரிதல் தான். என்னது? ஆனால் இவர் தாவா எழுப்பலாம். இவர் எழுப்ப முடியாதுங்கிற ஒரு பஞ்சாயத்து பண்ணலாம். பண்ணி அவர் செய்யலாம்.
இன்னொரு சினாரியோ சொல்றேன். ஒருத்தவங்களுக்கு 22 வயசு ஆகும்போது அவங்க வந்து காதல் திருமணம் செய்துட்டு போயிட்டாங்க. இப்ப அவங்க வீட்ல வந்து ஒரு பையன், ஒரு பொண்ணு. ஒரு பொண்ணு வந்து காதல் திருமணம் பண்ணிட்டு போயிட்டாங்க. அவங்க அவங்க அப்பா இறந்ததுக்கும் வரல. அவங்க அம்மா வந்து இன்னைக்கு வயதான நிலையில இருக்கிறாங்க. இப்ப திடீர்னு வந்து எனக்கும் சொத்துல பங்கு உண்டு. எனக்கு வந்து சொத்த பிரிச்சு குடு அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னா, சொத்த பிரிக்கிறத தவிர வேற வழியே கிடையாதா?
Blood is thicker than வாட்டரா?
ஆமா.
ரைட்டா? அதனால் வந்து அவர்களுக்கு உரிமை இருக்குது. அது வந்து பிறப்புரிமை. என்னது? அது வந்து அவங்க அப்பாவோ தாத்தா சொத்தாக இருந்தால் பிறந்தோடனே உங்களுக்கு பங்கு வந்துடுது. தாத்தா சொத்தாக இருந்தால் அவங்க போயிட்டாங்க, கண் காணாமல் போயிட்டாங்க, மாறி போயிட்டாங்கனாலும் அவங்களுக்கு கண்டிப்பாக பங்கு உண்டு. அவங்க பாகப்பிரிவினை வழக்கு தொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த பங்கு அவங்களுக்கு நம்ம கொடுத்து தான் ஆகணும். உரிமை இருக்குது.
இப்ப அந்த பையன் வந்து நான் அப்பாவுக்கு, அம்மாவுக்கு மருத்துவ செலவுகள் பார்க்குறேன். இவ்வளவு நாளா வந்து என்னுடைய ஊதியத்தில ஒரு பகுதிய வந்து அவங்களுக்கு செலவு பண்ணியிருக்கேன். அப்ப இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது, நீ அந்த செட்டில்மெண்ட் எல்லாம் பண்ணிட்டு வேணா அந்த பங்கு எடுத்துக்கோ அப்படின்னு சொல்ல முடியாதா?
இது அப்பாவை பார்த்தேன், இதெல்லாம் பார்த்தேன், மருத்துவ செலவு பண்ணேன், இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அன்பு. இதை போய் நீங்கள் டிரான்சாக்ஷனில் வச்சுட்டிங்கன்னா என்ன அர்த்தம்? ரைட்டுங்களா? சொத்துன்னு வரும்போது அது வேற, இதெல்லாம் கடமைன்னு வருது. ஆனால் என் மகன் நீ கஷ்டப்படுற இருக்கு.
இல்ல அந்த
அதுதான் அது புரிஞ்சு, அம்மா நீயும் நிறைய பண்ணியிருக்கனே, நீ நான் கொஞ்சமாக எடுத்துக்கிறேன் அப்படின்னு பேசி அண்டர்ஸ்டாண்டாக முடியும், போக முடியும்.
மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கோட.
இப்போ கொஞ்சம் ஒரு மாதிரி நார்சிஸ்ட் மனோபாவத்தில் இருந்துட்டாங்கன்னா அந்த குடும்பமே முடிவே வராது சொத்து.
இப்போ உதாரணத்துக்கு வந்து அந்த 2 குழந்தைங்களுடைய அப்பா, தந்தை வந்து ஒரு கடன் வாங்கியிருக்காரு. அந்த கடனையும் இந்த பையன் தான் அடைக்கிறான். ஒரு ரூ. 5,00,000 கடன் இருந்தது. அந்த ரூ. 5,00,000 கடன நான் தான் அடைச்சிருக்கேன். ஸோ இப்ப அந்த 5,00,000க்கு ஒரு பகுதிய நீ குடுத்துட்டு, நீ வந்து சொத்த பிரிச்சுக்கோ அப்படின்னு சொல்றதுக்கான உரிமை இருக்கா?
இருக்கு. இதெல்லாமே வந்து நம்ம அந்த குடும்ப பாகப்பிரிவினை பஞ்சாயத்தில் பேசப்பட வேண்டிய முக்கியஸ்தர்களை வச்சு பேச வேண்டிய பஞ்சாயத்து. இல்லைன்னா சமரச மையத்தில் நீதிமன்றத்தில் நம்ம வெளியே வச்சு பேசுறது. இதெல்லாம் நியாயம். அதுக்கான பேப்பர்லாம் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அது எல்லாமே ஒழுங்குக்கு வந்துடும்.
லீகலா வந்து அவங்களுக்கு சொத்துல பங்கு குடுத்தாகணும். அதுல வந்து மாறுபட்ட கருத்து.
பங்கை விட்டு வெளியேற்ற முடியாது. நெகோஷியேட் பண்ணிக்கலாம். நீ குறைச்சிக்கலாமா, நீ இப்படி பண்ணிக்கலாம், இந்த மாதிரி எவ்வளோ செலவாயிருக்கு அப்படின்னு சொல்லி காம்ப்ரமைஸ் பண்ணிக்கலாம்.
இப்ப நீங்க செலவுகள் ஏதாவது பண்ணியிருந்தீங்க அப்படின்னா, அந்த செலவுகளுக்கான டாக்குமெண்ட்டையும் நம்ம வந்து காமிக்கணும்.
காமிக்கணும். அப்போ காம்ப்ரமைஸில் அது வந்துடும். நான் வெளியேறுறேன்.
நான் ஒரு சின்னதா பிரதி பிரயோஜனம் பெற்றுக்கொண்டு இந்த உரிமையிலிருந்து வெளியேறுறேன் அப்படின்னு நம்ம அவங்கள வெளியேற்றலாம்.
இப்போ உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்ல நெறைய இந்த மேரிட்டல் டிஸ்பியூட் வந்து பார்த்திருப்பீங்க. கல்யாணமாகி டிவோர்ஸ் ஆனவர்களுடைய நெறைய கதைகள் நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க. ரொம்ப இன்ட்ரஸ்டிங்கான ஒரு விஷயம் நீங்க பார்த்ததுன்னா என்ன?
சார், இப்போ நான் ஏற்கனவே சொன்னது தான் அது. அதாவது கணவர் வந்து வெளிநாட்டில் இருந்து அவர் சம்பாரித்து பணம் அனுப்பி, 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 பணம் அனுப்பி, அனுப்பி வீடு இடம் வாங்கி வீடு கட்டி 2 ஃப்ளோர் கட்டி கிட்டத்தட்ட 2-3 கோடி ரூபாய்க்கு மேலே அவருடைய முழு உழைப்பும் பண்ணி ஒரு 17, 18 ஆண்டுகள் அவர் நான் வாழ்ந்து வெளிநாடு சம்பாரித்து ரிட்டன் இங்கே வீட்டுக்கு வந்தால் அங்கே அன்பு மனைவி மனைவியாக இல்லை, அவ்வளோதான். வெறும் நோயாளியாகி பஞ்சாயத்து பண்ணி சுற்றி கிடைக்காம சொத்து கிடைக்கும். ஏன்னா வாங்கும்பொழுதே வந்து அவர் பேரில் ஜாயிண்டாக வாங்குறதில்ல, மனைவி பேர்லேயே வாங்கிடுறாங்க. இஸ்லாமிய குடும்பங்களில் நிறைய கிராமங்களில் எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் துபாயில் போய் சமைக்கிற வேலை அவர் பார்க்குறாரு. அவர் அங்கேருந்து பணம் அனுப்புகிறாரு, இடம் வாங்குறாங்க, வீடு வாங்குறாங்க, கடை கட்டுறாங்க. அது கட்டும். ஆனால் இங்கே வந்து பார்க்கும்போது இப்போ அவருக்கானதாக அது இல்லை. அதாவது மொத்தமாக அவர் வெளியேறிட்டார். நிறைய சாமானியர்கள், அதாவது ஆணாக இருப்பாங்க, மனசுக்குள்ளே அவங்க பெண்ணாக இருப்பாங்க, பெண் தன்மையாக இருப்பாங்க. அதாவது இந்த சமைக்கிற வேலை, இந்த மாதிரி நர்ஸ் வேலை மாதிரி பார்த்துக்கிட்டு இருப்பாங்கல்ல, இவங்க எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா சொத்தை விட்டு வெளியேறுகிறாங்க. ஆனால் அதை மஸ்குலினாக அவங்க இல்லாமல் ஃபிசிக்கலாக ஆணாக இருந்து அந்த மனநிலையில ரொம்ப ஏன்னா அவங்களால அம்மா வளர்த்துருப்பாங்க.
வெட்டு 1 துண்டு 2 அப்படின்னு இருக்கக்கூடியவங்களும் இருக்காங்க.
அம்மா அம்மா வளர்த்த பசங்க எல்லாம் சொத்தை இழந்துடுறாங்க சார்.
வித்தியாசத்துக்கு போயிடுறவங்களும் இருக்கிறாங்க.
அம்மா வளர்க்குற பசங்க 5 வயசு வரைக்கும் பால் குடிச்சிருப்பான் சார். பால் புட்டின்னு நான் பேர் வச்சிருக்கேன் என்னோட சேனலில் அவனு சொல்லும் போது. அவன் எழுதும் போதே அப்படியே நான் மனைவியை அம்மாவாக பார்த்துருவான் சார். அது எடுத்தோன்னே கொஞ்சம் வருஷத்தில். அதனால் வந்து அவன் நிறைய இழக்கிறான். சென்டிமெண்ட்டில் தான் சார் அவன் மாட்டிக்கிறான்.
இப்போ பொதுவா வந்து ஆண்கள் ஒரு சொத்த வாங்கும்போது எப்படி வாங்கணும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இப்போ பார்த்தீங்கன்னா கள விசாரணை செய்ய வேண்டியது முதல்ல சொத்து. இப்போ விற்க வர விற்கிற ஆள் யார், விற்கிற இடம் என்ன? இப்போது ஒரு பத்திரம் இருக்குது சார். திருவொற்றியூர், சென்னையில் திருவொற்றியூர் நார்த்தில் எண்ணூர் பக்கம் சொத்து இருக்குது. அங்கே அந்த சொத்து நாடார் பேரில் 50 வருஷமாக வருது, 100 வருஷமாக வருது அப்படின்னா இந்த ஊரில் எதுப்பா நாடார்? அந்த சோசியல் ஸ்கில் தெரியணும். இவங்கெல்லாம் தெற்கு பகுதி ஆளாச்சேன்னு. ஆமாம், இந்த பகுதியில் அந்த காலத்துலேயே அவங்க வியாபாரத்துக்கு வந்துட்டாங்க. இங்கே பருப்பு வியாபாரம், அரிசி வியாபாரத்துக்கு வட சென்னைக்கு வந்துட்டாங்கன்னா அந்த புரிதல் இருக்கணும். பூர்வீக சொத்து அப்படின்னு அவங்களுக்கு கிடையாது. அப்போ அவங்களுக்கு கண்டிப்பாக பத்திரம் இருக்கும். அதுவே நீங்கள் வடார்காடு, தென்னார்காடு மாவட்டத்தில் போய் ஒரு வன்னியர் சமூகத்தில் சேர்ந்தவர்கிட்ட நீங்கள் கேட்டால் எனக்கு பத்திரம் கிடையாதுக்கா, பூர்வீக சொத்துனா நீங்கள் நம்பலாம். அப்போ உங்களுக்கு என்ன புரிதல் இருக்கணும்னா, நம்மளோட ஜியாலஜி, சமூகவியல், எந்த நம்ம மாவட்டம் போகிறோம், எந்த மக்கள் இருக்கிறாங்க, அது பூர்வீக சொத்தா வருமா வராதா, அதெல்லாம் கண்டிப்பாக 100 வருஷம் முன்னாடி வாங்கி தான் இங்கே வந்திருக்கணும். அந்த புரிதல் முதல்ல அடிப்படை இருக்கணும் ஃபஸ்ட்டு அவங்களுக்கு. ஒரு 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 ஊருக்கு போனோம்னா. அடுத்து அந்த ஊரில் அந்த கிராம கணக்குன்னு ஒன்று இருக்கும், வில்லேஜ் அக்கவுண்ட். அங்கே போய் உக்காந்திங்கன்னா நம்ம வாங்குகிற சர்வே நம்பரை பற்றின முழு தகவலும் இருக்கும். வழக்கு இருந்தால் வழக்கு எழுதி வச்சுருப்பாங்க. ரெவன்யூ லேண்டு சீலிங் இருந்தால் அரசுக்கும் அந்த லேண்டுக்கும் ஏதோ ஒரு டிஸ்பியூட் இருக்குது அரசுக்குன்னா, அது அந்த புக்கிலேருந்து நமக்கு பிரதிபலிப்பிக்கும். அதை நம்ம முதல்ல நோட் பண்ணி நம்ம அதை எடுத்துக்கணும். அதுக்கு பிறகு பத்திரங்களோ பட்டாவோ நம்ம பார்த்து அதை வாங்கி இவங்க எதுக்காக விற்கிறாங்க, இவங்க ஜென்யூன் செல்லரா, சம்சாரியா வியாபாரியா? சம்சாரி என்பவன் தன்னுடைய நிலத்தை ஒரு குடும்ப செலவுகளுக்காக, வாழ்க்கையை மாற்றத்துக்காக, கல்யாணம், காட்சி, இடமாற்றம், மாற்றத்துக்காக செய்வான். அதை நீங்கள் உட்காரும் போதே அவன் நீங்கள் புரிஞ்சுக்கலாம், இவன் சம்சாரி, இவன் சம்சாரத்துக்காக விற்கிறான்றதுல. இவங்ககிட்ட நீங்கள் கட் அண்ட் ரைட்டாக கூட காசு கொடுக்கணும்னு சொல்ல தேவையில்ல. நான் இப்போதைக்கு ஒரு 50 லட்சம்பா, நான் ஒரு 30 லட்சம் கொடுக்குறேன், ஒரு 20 லட்சம் ஒரு 10 நாள் கழித்து கொடுக்குறேன் அப்படின்னா ஒத்துக்குவான். ஆனால் வியாபாரி இருப்பான் இல்லையா, முடியாது, மொத்தமாக நீ வை, பத்திரத்துக்கு நான் வருவேன் அப்படின்னு சொல்லலாம். வியாபாரி தான் பேப்பரை வந்து ஸ்க்ரூட்டனிங் வேலை பார்ப்பான். சம்சாரி பேப்பரு சின்ன சின்ன டிஃபெக்ட் இருந்தாலும் அப்படியே வெளிப்படையாக நம்மகிட்ட கொடுத்துருவான். அதை நாம் சரி பண்ணிக்கலாம். ஆனால் வியாபாரி என்ன பண்ணுவான்னா, எதை மறைச்சான், எதை சரி பண்ணான், எதை பூசி மெழுகுனா அது தெரியாது. அப்போ நீங்கள் முதல்ல நான் என்ன சொல்கிறேன்னா, டைட்டிலு, டாக்குமெண்ட்டு, லிங்க் எல்லாம் வழக்கறிஞர் பார்த்துருவார், உள்ளே பூந்து படித்து பார்த்துருவாரு. ஆனால் அந்த ஆளுமை இருக்குல்ல, நீங்கள் போய் அந்த அந்த லொக்கேஷன், அங்கே என்ன மாதிரியான மக்கள் வசிக்கிறாங்க, வாங்குற விற்கிறவர் வந்து வியாபாரியா, இதெல்லாம் நாம் வந்து
குறைந்தபட்சம் கேள்வி கேட்க தெரியணும்.
பேசணும். அடுத்து பூர்வீக சொத்து பங்கு நான் மட்டும்தான், என் பங்கு தான், நான் தான் ஒரு வாரிசு, அக்கா தங்கச்சி இல்லை அப்படின்னா அதை நம்ம கேள்வி கேட்டு எடுக்கணும். எப்பா சொல்லுப்பா, அக்கா தங்கச்சி ஏதாவது கேஸ் கீஸ் போட்டிருக்கா, இருக்கா இல்லையா நம்ம எடுக்கணும். அக்கம் பக்கமும் விசாரிக்கணும், இவங்க ஃபேமிலியில் என்ன ஏது அப்படின்னு நம்ம டாட்டா எடுக்கணும்.
இப்போ சொத்து விவரங்களில் பார்த்தோம் அப்படின்னா, பொதுவாக வந்து பெண்களை ஏமாத்திடுறாங்க அப்படின்ற ஒரு பார்வை உண்டு. பெண்களை பொறுத்தவரையில் சொத்து விஷயங்கள்ல வந்து எப்படி கவனமாக இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
இப்போது பூர்வீக சொத்தாக இருந்தாலும் சரி, அது அப்பா இவங்க அப்பா சொந்தமாக வாங்கி வச்ச சொத்தாக இருந்தாலும் சரி, சொத்து எங்கெங்கே இருக்குது அப்படின்றத முதல்ல அது அவங்களுக்கு தெரிஞ்சிட்டா, ஏன்னா பசங்க தான் போய் ட்ராவல் பண்ணுறாங்க. இவங்க போய் சொத்தையும் மண்ணையும் போய் பார்க்கணும் சார். ஃபஸ்ட்டு வந்து ஃபிசிக்கலாக இவங்களுக்கு கருத்து தெரிகிறாங்களா, ஒரு 20 வயசுலேயே கருத்து தெரியுதுல அந்த ப்ராப்பர்ட்டிக்கு. சில டைம்லலாம் எங்கள் அப்பா என்னை கூட்டிகிட்டு போய் காட்டுவார், நான் அங்கே தான் குளிப்பேன் இப்படிலாம் சொல்லுவாங்க குழந்தைங்க. பெண்கள் வேலை செய்யும் போது எங்கள் அப்பாவுக்கு அங்கேருந்து நான் சாப்பாடு எடுத்துகிட்டு வருவேன். அது மாதிரி தந்தையும் பழக்கணும், என்னது இங்கெல்லாம் நம்ம ப்ராப்பர்ட்டி இருக்குது அப்படின்னு. முதல்ல இடத்த அடையாளம் காட்டுறது பெரிய கஷ்டம் அவங்களுக்கு. அப்போ அதை முதல்ல ஃபிசிக்கலி அதை பார்க்கணும். அடுத்து அதனுடைய சர்வே நம்பர் முதற்கொண்டு அதனுடைய நில விவரங்கள், சுற்றி யார் இருக்காங்க, என்னென்ன நம்பர் இருக்குன்றத விவரங்கள், டாக்குமெண்ட்டு கண்டிப்பாக அவர்களுக்கு ஒரு அடிப்படையாக தெரியணும் சார். அதாவது இப்போ நாம் எப்படி ஒரு ஒரு பெண் வந்து வயசுக்கு வரும்பொழுதே நாம் வந்து சீப்பு கண்ணாடியெல்லாம் கொடுத்து நீ வந்து ஒரு மணப்பெண்ணுக்கு ரெடி ஆகு அப்படின்னு சொல்கிறோமோ, அதே போல் பத்திரம், பட்டா, காப்பியெல்லாம் கொடுத்து ஒரு சொத்தையும் நீ இப்போ காப்பாற்றுற அளவுக்கு உன்னை பற்றின தேர்ந்தெடுத்துக்கொன்றத, அது வந்து பெண்ணுக்கு நாம தான் வந்து அந்த உரிய வயதில் இன்சர்ட் பண்ணணும் சார். அவங்களாம் கற்றுக்க மாட்டாங்க. நாம தான் அதை அந்த இளம் பருவ பருவத்தில் நம்ம கொடுக்கணும்.
நிறைய இடங்கள்ல பார்த்தோம் அப்படின்னா, அண்ணன் பாவம், தம்பி பாவம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய சொத்துக்களையும் அண்ணன் தம்பிட்ட குடுத்துடுறாங்க. அது இல்லாம அண்ணன் தம்பிங்களும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நம்ம தான் வந்து நம்ம காச போட்டு அப்பா சேர்த்து வச்சதெல்லாம் சேர்த்து அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி குடுத்துட்டோமே, அவங்களுக்கு வந்து 30, 40 பவுன் நகை போட்டு அனுப்பிச்சிட்டோமே, அப்புறம் என்ன சொத்துல வந்து அவங்க பங்கெடுக்கிறாங்க, இல்ல பங்கு கேட்கறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த முன்வைக்கிறாங்கல்ல.
சார் அது இப்போ இந்த வருஷம் 40 பவுன் போட்டு நீங்கள் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டீங்க. இந்த 40 பவுன் போட்டதே மாறவே இல்லை. அந்த அந்த நன்றியுணர்வோடு அவங்க இப்போ இருக்கிறாங்க. அது இன்னும் வந்து மங்கலை, டெலீட் ஆகலை அப்படின்னா அவங்க ஒத்துக்குவாங்க. நீ கொடுக்குறதுக்கு உண்மை, நீ என்ன பார்த்துக்க தானே போகிற அப்படின்னு ஏதோ ஒரு சின்னதாக வாங்கிக்கிட்டும் இல்லைன்னு கொடுத்துட போகிறாங்க. இந்த 40 பவுன் வாங்கி 20 வருஷம் ஆகிப்போச்சு, அது மங்கிடுச்சு. அதுக்கப்புறம் எந்த ஒரு தொண்டு தொடர்பு இல்லை. இந்த அண்ணன் தம்பி அப்படின்றது அந்த இப்போ நீங்கள் வடநாட்டிலலாம் அந்த இப்போ ராக்கிக்கு போய் தேடி போய் நான் எங்கேயோ தூரமாக இருந்தாலும் புடவை எடுத்து கொடுத்து ஒரு கட்டி சகோதரியாக அதை பார்க்குறது இருக்குல்ல, அந்த மாதிரி எந்த வித தொடர்புமே இல்லாமல் டிஸ்கனெக்ட் ஆகி கல்யாணம் ஆகி இந்த பக்கம் போகிறது எனக்கு கண்டுக்கல போகலைன்னும் போது அந்த நன்றியெல்லாம் மறந்துடும் சார் அந்த நாள் ஆயிடுச்சுன்னா. இப்போ என்னென்னா லவ்வும் வந்து என்ன கேட்குதுன்னா மெயின்டெனன்ஸ் கேட்குதுங்க சார். டெய்லி என்னது டெய்லி கொடுக்கணும் சார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக 100 பூவை கொடுத்துடக்கூடாது சார் பெண்களுக்கு. டெய்லி ஒன்று ஒன்று கொடுக்கணும் சார். என்னது அப்போ தான் வந்து டெய்லி அவங்க வந்து நினைவில் வச்சுக்கிட்டே இருப்பாங்க சார். அந்த அந்த அதாவது சகோதரிகளை அந்த சகோதரர்கள் நல்லா எல்லா விஷயங்களையும், அதாவது பிறப்பு இறப்புலேருந்து கல்யாணம் பண்ணி போனதுலேருந்து குழந்தை பிறப்புலேருந்து அவ வீட்டில் நல்லது கெட்டது நடக்கிற வரைக்கும் அண்ணன் நான் இருக்கேன்னு ஒரு ஆள் இருந்துட்டான் சொத்து எந்த பிரச்சனையும் இருக்காது, நியாயமாக இருக்கும். ஆனால் இது இது கடமைகள் தவறும் பொழுது தான் உரிமையோட குரல் எழுது சார். நீங்கள் இப்போ உரிமை குரலை பேசுகிறாங்கன்னா கடமை தவறுது. நீங்கள் கடமைகளை நம்ம செய்ய ஆரம்பிச்சிட்டோம்னா உரிமை வராது.
தொடர்ந்து பேசுவோம் சார். நிறைய விஷயங்கள் பேசியிருக்கீங்க. வியூவர்ஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். Thank you.
நன்றி, ரொம்ப சந்தோஷம்.